சொல்லுக்கு பல இடங்கள்ல அந்த சொல்லாட்சி இருக்கு. ஒரு தனி பதத்தினுடைய சொல்லாட்சி, யாரும் பயன்படுத்தாத திருமங்கை ஆழ்வாரால் பயன்படுத்தப்பட்ட சொல்லாட்சி கம்பராமாயணத்துல இருக்கு. அதெல்லாம் நான் விட்டுறேன். அது மாதிரி இல்ல, பாசுரத்தோட விஷயம் கம்பன் எழுதின பாட்டு வேற, வேற விஷயத்தை பத்தியது, கலியன் சாட்சியது வேற விஷயத்தை பத்தியது. ஆனா அந்த சொற்கள் பல உபயோகப்படுத்துது. உதாரணத்துக்கு ஆஹ் பிரசித்தமான பாட்டு கம்பன்ல ஆஹ் பெருமாளுடைய திருவடியோட பெருமை, திருக்கைகளுடைய பெருமைய அவன் சொன்ன பாட்டு ரொம்ப பிரசித்தமான பாட்டு. இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றோ துயர் வண்ணம் உருவதுண்டோ மைவண்ணத்து அரக்கி போரில் ஆஹ் மழை வண்ணத்து அண்ணலேவும் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன். அகல்யா சாப விமோசனம் ஆன உடனே அந்த அகலிகை சாப விமோசனம் நடந்த இடத்துல இத கம்பன் எழுதியிருக்கான். இதுல எட்டு வண்ணம் இருக்கு. இந்த வண்ணம் என்கிற சொல்லுக்கு நிறம் என்கிற பொருளும் இந்த பாட்டுல இருக்கு. சுபாவம் தன்மை என்கிற பொருளும் இதுல இருக்கு. இவ்வண்ணம்னா இப்படி அப்படின்னு சொல்றோமே, படின்னா சுபாவம்னு அர்த்தம். அத ஒரு சொல்லிலிருந்து இந்த ரெண்டு பொருளிலேயும் அவ்வண்ணத்து அவர் நிலைமை கண்டும் தோழி அவரை நாம் தேவர் என்று அஞ்சினோமே என்று ஒரு சொல்லுல ஆரம்பிச்சு ரெண்டு சொற்கள் அந்த வண்ணம் என்கிற சொல்ல பல இடங்கள்ல பொய் வண்ணம் அவ்வண்ணத்தவர் நிலைமை கண்டும் தோழி அவரை நாம் தேவர் என்றஞ்சினோமே பொய் வண்ணம் மனத்தகற்றி புலனைந்தும் செலவைத்து மெய் வண்ணம் நினைந்தவர்க்கு மெய் நின்ற வித்தகனை மை வண்ணம் கருமுகில் போல் திகழ் வண்ணம் அரதகத்தின் அவ்வண்ண வண்ணனையால் கண்டது தென்னரங்கத்தே. ஸ்ரீரங்கம் பாசுரத்துல அஞ்சு வண்ணம், வண்ணம் என்கிற சொல் ஐந்து முறை வரும்படியாக கலியன் பயன்படுத்தியிருக்கார். எட்டு முறை பயன்படுத்த, ஒரு முறை ரெண்டு முறை, நான் சாம்பிளுக்கு சொல்றேன். ஒண்ணு அவ்வண்ணத்தவர் நிலைமை அஞ்சு தடவை பயன்படுத்துறதுக்கு ஸ்ரீரங்க பாசுரம். அது மாதிரி இந்தலூர் பாசுரத்துல எட்டு தடவை பயன்படுத்திருக்க. பா பாலின் நீர்மை முன்னை வண்ணம், பாலின் வண்ணம், நூர்தம் நிலவென்ன பின்ன வண்ணம், கொண்டல் வண்ணம், வண்ணம் என்னுங்கால் பொன்னின் வண்ணம், மணியின் வண்ணம், குறையும் திருமேனி இன்ன வண்ணம் என்று காட்டி இந்தலூரீரே என்று எட்டு தடவை பயன்படுத்திருக்க. அப்ப இவனும் என்ன பண்றான்னா இந்த பாசுரத்துல எட்டு தடவை பயன்படுத்திருக்கான். திருமங்கையாழ்வார் மேக்சிமம் எட்டு, ஒண்ணுல ஆரம்பிச்சு எட்டு வரை பயன்படுத்திருக்க. இவனும் இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய் வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ மை வண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ண மழை வண்ணத்து அண்ணலே உன் கை வண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன். எட்டு பயன்படுத்தி இவனும் எட்டு பயன்படுத்திருக்கான். அப்போ அவரும் எட்டு மேக்சிமம் பயன்படுத்தி அதுலயே வச்சு இவனு பாசனம் இருக்கான். இப்படிப்பட்ட சொல்லொற்றுமை பல இருந்தாலும் முக்கியமாக இப்ப நாம பொருள் ஒற்றுமை, கலியன் சாச்ச பொருளை அவன் எப்படி பயன் எடுத்து கையாண்டு இருக்கான் அப்படின்றத முக்கியமாக பார்ப்போம்.